அன்பார்ந்த நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இப்ப எல்லாருமே ஹேர் டை போட்டுக்கிறாங்க. எண்பது வயசா இருப்பாரு, வர்றப்ப பார்த்தா அவர் தலைமுடி, மீசை, தாடி எல்லாம் கரு கரு கருன்னு இருக்கும். எப்படி பாண்டு ஆச்சரியப்படலாம் தேவையில்லை, அவர் வந்து ஹேர் டை போட்டுக்கிறாரு. இப்படி ஹேர் டை போட்டாருன்னா என்ன நடக்கும்? கேன்சர் வருங்க, உயிருக்கே ஆபத்து, தோல் நோய்கள் வரும், ஹார்மோன் பிரச்சனைகள் வரும், நாற்பது வகையான நோய்களை உண்டாக்குன்னு சொல்லி முக்கியமான சிலர் சொல்றாங்க. ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்த டாக்டர் முருகசுந்தரம் அவர்களும் மிக அழகா தெளிவா அந்த செய்தியை சொல்லியிருக்காரு. இப்ப தலையை கருப்பா மாத்த கருப்பா மாத்தணுங்கிறதுக்காக இவங்க போடக்கூடிய இந்த ஹேர் டை வந்து இவங்க தலையையே இல்லாம மண்ணு கீழே கொண்டு போயிருங்கிற செய்தியை கேட்டா நம்மளுக்கு பயமா இருக்குல்ல. ஏன், என்ன காரணம்னு சொன்னா, இந்த ஹேர் டைல இருக்கிற பிபிடிங்கிற ஒரு கெமிக்கல் தான் அந்த தலைமுடியை கருப்பா காட்டுறதுக்கு பயன்படுத்துது. அந்த பிபிடியை வந்து பயன்படுத்துறாங்கன்னா ஒரு சிலருக்கு உடனே கூட கேன்சர் போன்ற வியாதிகள் வரலாம், சிலருக்கு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருபது வருஷம் சென்று கூட வரலாம். அவங்க கூட நினைச்சிருக்கலாம், நம்ம இவ்வளவு நாளா போட்டிருக்கோமே நமக்கு தான் ஒண்ணும் செய்யலைன்னு நினைக்கலாம். ஆனா அது நாளடைவுல வந்து அவர்களுக்கு கேன்சரை உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குங்கிற ஒரு தகவலை சொல்றாங்க. சரிங்க, சில ஹேர் டைல வந்து பிபிடி ஃப்ரீன்னு போட்டிருக்கு, அப்ப அதை போடலாம்ல, அதுல கேன்சர் வராதுலோ அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனாலும் அந்த பிபிடி ஃப்ரீன்னு போடுறதுக்கு பேரு பிடிடின்னு சொல்றாங்க. அதாவது பேரா டுவெல்டின் டை என்று சொல்றாங்க. அந்த பேரா டுவெல்வின் டையிங் வந்து அவங்க டைரக்டா முழுசா இல்லைன்னு சொல்ல முடியாது. எப்படியா இருந்தாலும் அந்த பிபிடி குடும்பத்தை சார்ந்தது தான், அதோட அக்கா தங்கச்சி மாதிரி உள்ளது. கொஞ்சம் அதோடைய அந்த எதிர்ப்பு பவர், விஷ பவர் கம்மியா இருக்கலாம் ஒழிய சுத்தமா அது வந்து பாதிப்பு ஏற்படுத்தாதுன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்றாங்க. சரிங்க, நேச்சுரல் டைன்னு சொல்றாங்களே, அப்ப நேச்சுரல் டை போடலாமா அப்படிங்கிறப்ப அதுவும் போடக்கூடாதுங்க. பெரும்பாலும் மனிதனுடைய இயற்கைக்கு மாறா நீங்க எதை செஞ்சாலும் அது உங்களுக்கு வியாதிகளை சிலது உடனே ஏற்படுத்தும், சிலது பின்னாடி ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பெல்லாம் சொல்லிட்டு என்ன சொன்னாங்க, ஏன் இந்த ஹேர் டையை பயன்படுத்தினா என்ன ஆகும் அப்படிங்கிறப்ப, இது வந்து உங்களுடைய தலைக்கு நீங்க போடுறப்ப அந்த தலையில உள்ள அந்த முடிக்கும் அந்த தோலுக்கும் உள்ள அந்த அணு இருக்கு பாத்தீங்களா, அது வழியா விஷத்தன்மை உங்களுக்கு உள்ள போகும். அப்ப தோல் நோய்கள் வரும், ரத்த புற்றுநோய் வரும், அப்புறம் யூனானி பிளாடர் கேன்சர் வரும், கேன்சர் வரும். இப்படி நாற்பது வகையான நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை ஏன் நம்ம போடணும்? நம்மளுக்கு இயற்கையா வயசாகிட்டா அழகா நீங்க தலை சீவிக்கிட்டா என்ன உங்களுக்கு அந்த வெள்ளை நிறம் கூட ஒரு அழகா தானே இருக்கும். அந்த வெள்ளை நிறத்தை நீங்க கருப்பா மாத்துறதுனால தாங்க உண்மையில வந்து அது அழகு குறைவுன்னு சொல்லி சில நிபுணர்கள் சொல்றாங்க. காரணம் என்னன்னா, உலகத்திலேயே இந்திய மக்களுக்கு உள்ள அந்த தலைமுடி தான் மிக சிறந்தது, பெஸ்ட் ஹேரு. இது மாதிரி ஒரு அருமையான தலைமுடி உலகத்துல வேற எந்த நாட்டு மக்களுக்கும் இல்லை. உதாரணமா ஆப்பிரிக்கா மக்களை பாருங்க, சுருட்ட சுருட்ட சுருட்டையா முடி இருக்கும், சுருண்ட இருக்கும் முடி. அப்படி அந்த ஒரு முடியை பிடிச்சி இழுத்தா ரொம்ப நீளம் வரும்.
ரொம்ப நீளம் வரும். ஆனா என்ன இருக்கும், அந்த முடி விட்டா திருப்பி போய் சுருண்டுக்கிறோம். அதே மாதிரி யூரோ ஐரோப்பியக்காரங்க யூரோப்பியர்களுக்கு இருக்கிற முடியை பார்த்தீங்கன்னா நீட்டமா இருக்கும், ஆனா அது உருண்டையா இருக்காது, பிளாட்டா இருக்கும். ஆனா நம்ம நாட்டு மக்களுக்கு உள்ள முடிதான் உருண்டையாவும் அழகாவும் அவங்களுடைய அழகை எடுத்துக்காட்டக்கூடிய வகையிலையும் இருக்கும். இந்த சிறப்பு இருக்கிற ஒரே நாடு வந்து உலகத்துல இந்தியா தான். அப்படி இருக்கிற நீங்க உங்க முடியை நீங்க மாறுபாடு பண்ணிக்கிறீங்க. அப்ப இயற்கைக்கு மாற்றமா நீங்க செய்யக்கூடிய சூழ்நிலையில உங்களுக்கு பல வியாதிகள் வரும். இப்ப சிலர் என்ன பண்றாங்க, அந்த முடியை வந்து அயன் பண்றாங்க, நம்ம சட்டையில அயன் பண்ற மாதிரி ஹாட் அயனின்னு சொல்லி பண்றாங்க. அப்படி பண்ண பிறகு என்னாச்சு, அவங்க முடி வந்து சேமியா குச்சி மாதிரி என்ன ஆகும், நீள நீளமா இருக்கும். அது வந்து ஒருவேளை அவங்களுக்கு அழகா தெரியலாம், ஆனா பாக்குறவங்களுக்கு அசிங்கமா தான் இருக்கும். காரணம், இந்த மாதிரி வந்து ஹாட் அயன் பண்றவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சிலர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்றவங்க இருக்காங்க, வாரம் ஒரு தடவை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை பண்றவங்க எல்லாம் இருப்பாங்க. இப்படி பண்றதுனால நிச்சயமா வந்து அந்த முடி வந்து டேமேஜ் ஆயிடும். ஆனா இப்படி முடி டேமேஜ் ஆகிறப்ப வந்து இது வந்து அடி நாளம் வரைக்கும் பாதிக்காது. கொஞ்ச நாள் விட்டுட்டாங்கன்னா மறுபடியும் இந்த கெடுதல்ல இருந்து மறுபடியும் அந்த முளைக்கக்கூடிய முடி வந்து காப்பாத்துறதுக்கு வழி இருக்கு. அதனால இந்த ஹாட் அயனிங் வந்து தேவையில்லாத கெடுதலானது தான். இதை விட மோசமானது கெமிக்கல் ஸ்ட்ரைனிங் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கெமிக்கல்ல வந்து அதை ஸ்ட்ரைட் ஆக்குறதுக்குள்ள ஒரு முறையை செய்யறாங்கல்ல, இதுதான் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. அது என்னன்னா, அந்த கெமிக்கல் யூஸ் பண்றப்ப அதுக்கு பேர் வந்து அந்த இயற்கையாகவே மனிதனுடைய முடியில வந்து டைசல்ஃபைடு பாயிண்ட் ஒன்று சுரக்குது. அந்த டைசல்ஃபைடு பாயிண்ட் தான் என்ன பண்ணுது, அந்த முடிகள் வந்து தரமா வளர்றதுக்கும் அந்த தோள்கள்ல வந்து அது உறுதியா பிடிப்பு பண்றதுக்கும் உதவுது. அந்த சூழ்நிலையில இந்த கெமிக்கல் ஸ்டைனிங் யூஸ் பண்றப்ப என்ன ஆகும், அந்த தலைமுடைய அடிபாகத்துக்கும் அந்த தோலுக்கும் உள்ள இடத்தையே இது கெடுத்து அந்த முடியை வந்து ஒரு ஒரு இத்து போன மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அதை ஸ்ட்ரைட்டாக்கி விடும். இப்படி செய்யறப்ப என்ன ஆகும், நாளடைவுல வந்து சுத்தமா முடி கொட்டுற சூழ்நிலையோட வந்துடும். இந்த டைசல்ஃபைடு பாண்டையே இந்த அமோனியம் தயோகுளோரைடுங்கிறது பிரேக் பண்ணுதுங்கிறாங்க. இந்த அமோனியம் தயோகுளோரைடு தான் என்ன என்ன பண்ணுது, இந்த செயற்கையா இதை ஸ்ட்ரைட்டா பண்றதுக்கு யூஸ் பண்றாங்க. இதை செய்யறது அழகா உள்ள முடியை வந்து சேமியா குச்சி மாதிரி கொஞ்ச நாள்ல காமிச்சிட்டு அப்புறம் சுத்தமா வந்து உங்களுக்கு வந்து பல பின்விளைவுகளை ஏற்படுத்தி விட்டுரும். இது செய்யவே கூடாதுன்னு சொல்லி இந்த நிபுணர்கள் சொல்றாங்க. சரிங்க, இந்த பெண்களுக்கு வந்து தலைமுடி வாடுறப்ப வந்து நிறைய முடி கொட்டுது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறப்ப இதுக்கு வந்து பிரதானமா உள்ள காரணம், இறைவன் வந்து மனிதனை படைக்கிறப்ப உடல்ல வந்து ஏதாவது ஒரு குறை ஏற்பட்டுச்சுன்னா அந்த குறையை இண்டிகேட் காட்டுற மாதிரி என்ன பண்ணியிருக்கான், சில அறிகுறிகளை வந்து மற்ற உறுப்புகள் காட்டும். இப்ப டாக்டர்கிட்ட போனீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, உடம்பு சரியில்லை போனா நாக்கை நீட்டும்பாங்க. அப்ப நாக்கை நீட்டுறப்ப அந்த நாக்கில் உள்ள நிறத்தை வச்சு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஓ, இவருக்கு வந்து ஜுரம் இருக்குது அல்லது வாதம் இருக்குது, பித்தம் இருக்குது அப்படின்னு என்னென்ன இந்த நாக்கில் ஏற்படக்கூடிய அந்த கலரை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. அதே போல ஒரு பெண்ணுக்கு வந்து சத்துக்குறைவு ஏற்படுதுன்னா இந்த முடி உதிரும். அப்ப பெண்கள் வந்து தனக்கு முடி உதிர ஆரம்பிக்குதுன்னா என்ன பண்ணணும், முத அவங்கள்ட்ட வந்து இயற்கையா சத்துக்குறைவு ஏற்படுது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சரி, சத்துக்குறைவு யாருக்கு ஏற்படும்? பணக்கார பெண்கள் ஏழை பெண்கள் பாகுபாடு காட்டுமா? பணக்கார பெண்களுக்கெல்லாம் சத்துக்குறைவு ஏற்படாதுப்பா, ஏழை பெண்களுக்கு மட்டும் ஏற்படும் சொல்ல முடியுமா? இல்ல, இது எல்லாருக்கும் ஏற்படும். என்ன காரணம்னா தாய்மார்களுக்கு வந்து மாதா மாதா அந்த பீரியடு, அந்த மாதா மாதம் ஏற்படக்கூடிய அந்த மாதவிடாய் காலங்கள்ல அவர்களுக்கு அந்த மூன்று நாட்கள், சிலருக்கு இன்னும் ஒரு நாள் கூட குறைச்சு இரத்தப்போக்கு வெளியாகிறப்ப இயற்கையாகவே அவங்களுக்கு சத்து குறைபாடு ஏற்படும். அப்படி சத்து குறைபாடு ஏற்படுறப்ப என்ன பண்ணணும், அதை ஸ்டெபிலைஸ் பண்ற மாதிரி இவங்க வந்து உணவுகளை ஏற்படுத்திக்கிட்டா தான் நல்லா இருக்கும். அப்படி ஏற்படுத்த தவறப்ப என்ன ஆகும், அவங்களுக்கு வந்து அந்த இரும்பு சத்து அயன் சத்து குறையும். அது மட்டும் இல்லாம கால்சியம் மற்றும் புரதச்சத்துக்கெல்லாம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி அந்த சத்து குறையிறப்ப தான் என்ன ஆகும், இதை வெளிப்படுத்துற மாதிரி அல்லது இந்த சத்து குறையினுடைய விளைவால தான் முடி குதிரை உதிர ஆரம்பிக்குது. இதை தடுக்கிறதுக்கு என்ன ஒரே வழி, அவங்க வந்து எல்லா பெண்களும் மாதந்தோறும் அந்த அந்த பீரியடுக்கு பிறகு ஒரு இரும்பு சத்துக்கு உள்ள உணவுகளை வந்து அவங்க உட்கொண்ட கீரை வகைகள், பழ வகைகள், இது மாதிரி பொருள்களை உட்கொண்டாலே இது வந்து சமமாயிடும் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்றாங்க. அது இருக்கிறப்ப சரி, இந்த ஆண்களுக்கு இந்த மாதிரி முடி உதிருது, அதற்கு அவங்களுக்கு என்ன காரணம், அவங்களுக்கு என்ன மாதவிடாயா வருதுங்கிற கேள்வி வர்றப்ப அவர்களுக்கு வர்றதுக்கு காரணம் வந்து பொடுகு காரணம்னு சொல்றாங்க. இப்ப பொடுகு டான்ட்ரப் சொல்றோம்ல, இந்த டான்ட்ரப் வந்து பெண்களுக்கும் வரும் ஆண்களுக்கும் வரும். அது எப்படி? ஒவ்வொரு மனிதனுடைய அந்த முடி இருக்கு பாத்தீங்களா, அந்த ஒவ்வொரு முடியிலையும் ஒரு நேச்சுரலா இயற்கையா வந்து ஒரு ஆயில் சுரக்குது. இது இறைவனுடைய ஒரு ஏற்பாடு. தலையில இருக்கிற முடியிலையும் சுரக்குது, உடல்ல இருக்கிற முடியும் சுரக்குது. சிலர் சொல்லுவாங்க உடையில உடல்லாம் பிசு பிசுன்னு இருக்கு குளிக்க பாம்பாங்கல்ல, எப்படி அந்த வேர்வை வழியாக வரக்கூடிய அந்த முடியுடைய அடிநாளத்திலிருந்து வரக்கூடிய அந்த எண்ணெய் வந்து இயற்கையா ஒவ்வொரு மனிதனுக்கும் தினந்தோறும் சுரக்குது. அது அதிகமா தலையில சுரக்குது, அது ஆணுக்கும் சுரக்குது பெண்ணுக்கும் சுரக்குது. அதை அப்படியே விட்டுட்டாங்கன்னா அந்த காற்றுல வரக்கூடிய அந்த தூசிகள் மாசுகள் படிஞ்சு அதுல பொடுகு ஏற்பட்டு அதன் விளைவா முடி உதிர்வு ஏற்படும். அப்ப அதுக்கு என்ன செய்யணும், தினந்தோறும் அவங்க குளிக்கணும். குளிக்கிறப்ப கண்ணா பின்னாடி பல விதமான கெமிக்கல்களை தலைக்கு போட்டு குளிக்கக்கூடாது. நல்ல முறையில் சீயக்காய் போன்றதை போட்டு தலையை தேய்ச்சி குளிச்சுட்டு அவங்க வந்து காய விட்டு தலை சீவிட்டு எண்ணெய் போட்டு தலை சீவிட்டாங்கனால அந்த முடிக்கு எந்த பாதகமும் வராது, முடி கொட்டுறது நின்று போயிடும்.
இன்னும் ஒரு சிலர் என்ன பண்றாங்க, அப்ப பெண்கள் வந்து தினம் குளிக்கிறது கஷ்டமா இருக்குமே, ஒரு வாரத்துக்கு ரெண்டு தரம் ஒரு தரம் தலை குளிப்பாங்க, மற்றெல்லாம் உடல் மட்டும் குளிப்பாங்களா, அது சரியாங்கிறப்ப ஏன் தலை குளிச்சா என்ன கஷ்டங்கிறப்ப, இல்லைங்க அவங்களுக்கு தலைமுடி நிறையா இருக்கிறப்ப தலை காயாது, அதனால அப்படி செய்யறாங்கிறாங்க. அதுக்கு இந்த நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எவ்வளவு தலைமுடி, இப்போ உதாரணமா ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ தலைமுடி இருக்குன்னு வச்சுங்க, இவங்க தண்ணியை ஊத்துறப்ப அந்த தலைமுடி ஈரமானவுடனே அதுல ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சேர்ந்துக்கிறோம். இந்த ஈரத்தை எடுக்கணுங்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு மூணு கிலோ மூன்றரை கிலோ உள்ள டவல் எடுத்து தலையில சுத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்ப இந்த தண்ணி பூரா அந்த டவல்லையும் அவங்க தலையிலையும் சார்ந்து அது இவங்களுக்கு தலைவலியை உண்டாக்கணும். இவங்க செய்யறதுனாலதான் உண்டாக்குது, இதை செய்யணுங்கிற அவசியம் இல்லை. பெண்கள் வந்து தலை குளிச்ச உடனே நல்லா ஒரு ஒரு காட்டன் துணியில தலையை துவட்டிட்டு, அது முழுக்க வறட்சியா துவட்டணும்னு அவசியம் இல்லை, துவட்டிட்டு ஒரு சில நிமிடங்கள் வந்து ஃபேனு கீழே நின்றால அது ஆட்டோமேட்டிக்கா காஞ்சு போயிடும். நூறு சதவீதம் காய வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு முக்கால்வாசி காஞ்ச உடனே அவங்க வழமைப்படி தலையை சீவிக்கிட்டு அவங்க போனோம்னா இதுதான் தலைமுடிக்கே ஒரு ஆரோக்கியம். தலைமுடிய வறட்சியான அளவுக்கு வந்து அவங்க வந்து துவட்ட தேவையில்லை. இப்படி அவங்க தினந்தோறும் கூட செய்யலாம். இப்படி செய்யணுமேங்கிறதுக்காக சிரமப்பட்டுக்கிட்டு ஒரு சிலர் என்ன பண்றாங்க, குளிக்கிறதே ஒத்தி போடுறாங்க. அப்ப அந்த தலைமுடியில வந்து அழுக்குகளும் பொடுகுகளும் ஏற்பட்டு தலைமுடி உதிர ஆரம்பிக்குது. இது ஆணுக்கும் பொருந்தும் பொண்ணுக்கும் பொருந்தும். ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, குளிச்ச உடனே சரியா தலையை துவட்டாம தலையை காய வச்சுருக்கிறத இப்ப இப்ப வந்து ஹீட்டர்னு வந்துருச்சு, இந்த தலைக்கு வைக்கிற வாட்டர் ஹீட்டர். அந்த ஹீட்டர் எடுத்துக்கிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே தலையை காமிச்சுவாங்க, அதுல வர்ற அந்த வெப்ப காற்றுல வந்து காஞ்சு போயிடும். இப்படி செய்தா தலைமுடிக்கும் ஆபத்து, தலைக்கும் ஆபத்து, உடம்புக்கு ஆபத்து. சொல்லுவாங்கல்ல, அது வந்து மூளை சூடு உண்டாச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி உங்களுக்கு தேவையில்லாம உங்களுடைய இயற்கைக்கு மாறா உங்க தலைக்கு நீங்க வந்து வெப்பத்தை உண்டாக்கிக்கிறது உங்க தலைமுடிக்கும் தலைக்கும் நல்லதுங்கிற கருத்தை, நல்லது இல்லைங்கிற ஒரு கருத்தை தான் சொல்றாங்க. இப்ப இதுல இருந்து என்ன நமக்கு தெரிய வருதுண்டா, இறைவன் இயற்கையா நம்மளை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பா படைச்சிருக்கிறான். ஒரு மனிதனை வந்து தாயுடைய வயிற்றுல அவன் கருவா உருவாகிறப்ப ஏதாவது நம்ம ஏதாவது சப்போர்ட் பண்றோமா? ஒரு துளியா இருந்து அந்த மனிதனுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் முறையா உருவாகி முறையா செயல்பட்டு அந்த ப பத்து மாதங்கள் ஒன்பது மாசம் பத்து நாள்னு சொல்றாங்க. அந்த குழந்தைக்கு தேவையான உணவு, சுவாசம், உறுப்புகள், அது இயங்கக்கூடிய நிலை எல்லாத்தையும் மிக சிறப்பாக இறைவன் இயக்கிறப்ப நீங்க உள்ள போயிட்டு ஏதோ டை அடிச்சீங்களா, கலர் கொடுத்தீங்களா, இல்லை ஏதாச்சும் கட்டு போட்டீங்களா, ஒன்றும் இல்லை, அது இயற்கையா நடக்குது. இப்போ உலகத்துக்கு வெளியே வந்தவரை மட்டும் நீங்களா ஏன் உங்க அறிவை பயன்படுத்துறீங்க? இயற்கையாவே விட்டீங்கன்னா அது மிக சிறந்ததா இருக்கும், அதுதான் நலமா இருக்கும், வளமா இருக்கும், நீண்ட ஆயுளை கொடுக்குங்கிற ஒரு தகவல்களை தான் பிரபல எல்லா மருத்துவர்களும் சொல்றாங்க. அதனால பெரும்பாலும் இப்ப வந்து இஸ்லாமியர்கள் முஸ்லீம்கள் சொல்லுவாங்க, இந்த டை அடிக்கிறது வந்து ஹராம், அதாவது தடுக்கப்பட்டதும்பாங்க. அப்ப ஏன் தடுக்கப்பட்டது அப்படின்னு ரொம்ப காலமா புரியாம இருக்கிறப்ப இப்ப புரிய வருது. இதை செய்தால் உடலுக்கு கோளாறா பல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறதுனால தான் அதை தடுத்திருக்கிறாங்க. ஆக இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இறைவன் நம்ம படைச்சு எப்படி இயற்கையா நம்மளோட உடல் அமைப்பை ஏற்படுத்தியிருக்கானோ அதற்கு பாதகமான முறையில நம்ம நடக்கக்கூடாதுங்கிற ஒரு தெளிவான கருத்தை தான் இந்த செய்தியெல்லாம் நம்மளுக்கு உ- உணர்த்துது. இந்தபடி நம்ம நடக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கோம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்க இந்த கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த செய்தி பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற அரிய செய்திகள், நாட்டு நடப்புகள் உங்களுக்கு அடிக்கடி வர்றதுக்கு இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் காட்டும். நீங்க விரும்பின செய்தியை பார்க்கலாம், பார்க்க வேணாங்கிறத ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.